அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம நண்பர் ஒருத்தர் கூவத்தூர் பஜார் பகுதியில போயிட்டே இருக்கும் பொழுது சடனா ஒரு இடத்துல டிராபிக் ஹெவியா ஜாம் ஆகும்போது என்னடா இது இவ்வளவு டிராபிக் ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்த்தா ஒரு தனி நபர் பயன்படுத்தக்கூடிய ஒரு வாகனம், அதாவது வெள்ளை போர்டு கொண்ட ஒரு வாகனம். அந்த வாகனத்துல ஒரு கார், சின்ன கிட்டு காரு, ஒரு மொராசா காரு ஓரமா நிக்குது. இந்த இரண்டு கார்களும் மருந்துகள் இருக்கு இல்லையா, மருந்துகள் அதை வந்து இறக்கிட்டு இருக்காங்க. சரி, ஒருவேளை மெடிக்கலுக்கு ஹோம் யூஸ்க்கு எடுத்துட்டு வருவாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தா அது மெடிக்கல் இருக்கக்கூடிய அனைத்து மருந்தகங்களுக்கும் சப்ளை செய்யக்கூடிய சீனிவாசா மெடிக்கல் அப்படின்னு சொல்லிட்டு உதயசங்கர் அதோடைய ஓனர் நடத்தி கொண்டிருக்கிறார். நம்ம நண்பர் பார்த்துட்டு, ஒரு ஓன் போர்டு வாகனத்துல நீங்க வணிக பயன்பாட்டிற்கு இதை பயன்படுத்தக்கூடாத, இதை இப்படி வச்சு டிராபிக் ஜாம் பண்றீங்களே, நாங்களாம் வெயிட் பண்றோம்னு கேட்கும் பொழுது நான்கு அடியாட்களை இறக்கி அந்த நிறுவனத்தின் ஓனரும் கீழே இறங்கி வந்து அந்த நான்கு அந்த இரண்டு நபர்கள் அதை வேலை செய்து கொண்டிருந்தார்கள்ல, அவர்கள் திடீர்னு அடியாட்களா மாறுறாங்க. மாறி இந்த ஊரை விட்டு போயிடுவியா அப்படின்ற மாதிரி நம்ம நண்பர்கிட்ட கேட்கிறாங்க. நம்ம நண்பர் உடனடியா நமக்கு தொடர்பு கொள்ற தொடர்பு கொண்டோடனே கூவத்தூர் காவல் நிலையத்துல ஒரு புகார் ஒண்ணு கொடுங்கன்னு சொல்றோம். அதே மாதிரி புகாரும் கொடுத்தாச்சு. இப்ப என்ன சொல்ல வர்றோம்னா, அந்த நிறுவனம் எத்தனை ஆண்டுகளாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள்ன்றதை நம்ம லிஸ்ட் எடுக்கும் பொழுது கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டுகளாக மருந்துகளை மொத்தமாக விற்பனை செய்யக்கூடிய நிறுவனமாக அந்த சீனிவாசா மெடிக்கல், கூவத்தூரில் இருக்கக்கூடிய அந்த சீனிவாசா மெடிக்கல் இயங்கிக் கொண்டிருக்கிறது. தரைதளத்தில் வீடு, மேல வந்து அவர் ஹோல்சேல் வச்சு பண்ணிட்டு இருக்காரு அந்த உதயசங்கர் என்ற நபர். இப்ப பாத்தீங்க அப்படின்னா இது மாதிரி தனியார் வாகனத்தை பயன்படுத்த வேண்டிய ஒரு இடத்தில், பயன்படுத்தக்கூடாத ஒரு இடத்தில் வணிக பயன்பாட்டிற்கு பயன்படுத்த வேண்டிய அந்த எல்லோ போர்டை பயன்படுத்தாதனால் அரசிற்கு என்ன வருமான இழப்பு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இவர் செய்யறது அஃபென்ஸ், முற்றிலும் தவறு, குற்றம், சட்டத்திற்கு புறம்பான ஒரு விஷயம், அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. ஒரு வருடத்திற்கு அந்த டீ போர்டு இருக்கக்கூடிய வாகனத்திற்கு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினேழாயிரம் ரூபாய் பதினெட்டாயிரம் ரூபாய் டாக்ஸாவே கட்டணும் அரசுக்கு. அதுவே தனியார் வாகனமாக இருந்ததுன்னு சொன்னா அதற்கு டாக்ஸ் வந்து ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் அந்த ரேஞ்சில தான் வரும். சரி, இப்ப பாத்தீங்க அப்படின்னா ஒரு மாதத்திற்கு ஒரு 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 வருடத்திற்கு ஒரு பன்னெண்டாயிரம் ரூபாய் அந்த நிறுவன நிறுவனம் மூலமாக அரசிற்கு வருமானம் ஒரு வாகனத்திற்கு. இரண்டு வாகனம் பாத்தீங்கன்னா இருபத்தி நான்காயிரம் ரூபாய் ஒரு வருடத்திற்கு வருமானம் தனியார் வாகனத்திற்கும் ஆஹ் அரசு சாரி தனியார் வாகனத்திற்கும் வணிக பயன்பாட்டிற்கு பயன்படுத்தக்கூடிய வாகனத்திற்குமான வித்தியாசம் மட்டுமே மாதத்திற்கு இரண்டு வருடத்திற்கு இரண்டு வாகனங்கள் மூலமாக இருபத்தி நாலாயிரம் ரூபாய் வந்து அரசிற்கு வருவாய் இழப்பை ஏற்படுத்தியிருக்கிறார். இதை எத்தனை ஆண்டுகளாக அவர் இந்த நிறுவனத்தை நடத்தி வருகிறார்னு பாத்தீங்க அப்படின்னா இருபத்தைந்து ஆண்டுகள். ஒரு ஒரு மாதத்திற்கு ஒரு வருடத்திற்கே இவ்வளவுன்னா இருபத்தைந்து ஆண்டுகள் முப்பது ஆண்டுகளாக நடத்தி கொண்டிருக்கிறார்னா கிட்டத்தட்ட அவர் ஒரு எட்டு லட்சம் ரூபாய் டு பத்து லட்சம் ரூபாய் அரசிற்கு வருவாய் இழப்பு ஏற்படுத்தியிருக்கிறார். இது சம்பந்தமாக நம்ம ஆர்டிஓ கிட்ட தொடர்பு கொண்டு பேசும் பொழுது அந்த வாகன எண்ணை எங்களுக்கு கொடுத்துருங்க, அந்த வாகனத்தை நாங்க எங்க இருந்தாலும் அந்த வாகனம் வந்து இது இனிமேல் இது போன்ற முறைகேடான நடவடிக்கைகள்ல ஈடுபடாத அளவிற்கு நாங்க அந்த வாகனத்தை இரண்டு வாகனத்தையுமே சீஸ் செய்திடுறோம், வாகனத்தை பறிமுதல் செய்து விடுவார்களா, பறிமுதல் செய்திடுறோம், அந்த நிறுவனத்திற்கு பெரிய தொகையை அபராதமா விதிக்கிறோம். இது இத்தனை ஆண்டுகளாக ரன் பண்ணிட்டு இருக்காங்களான்றத ஜிஎஸ்டி பார்த்து அந்த எத்தனை ஆண்டுகளாக அவங்க வச்சிருக்காங்கன்றத எடுத்தாங்கன்னா தெரிஞ்சிடும், அதை விசாரணையில அது தெரிஞ்சிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு உறுதிமொழி கொடுத்துருக்காங்க. அதனால நம்ம அன்னைக்கு அந்த வாகனத்தின் எண்கள், குவிட்டு வாகனம், மொராசா வாகனம், இந்த இரண்டு வாகனத்தின் எண்களை அறிந்து அதை நம்ம ஆர்டிஓ செங்கல்பட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு தெரிவித்தோம் என்று சொன்னா, மதுராந்தகத்துல இருக்கு சப் இல்லையா, அங்க வந்து மெயின் அங்கதான் இருக்கு. அதனால செங்கல்பட்டுல தெரிவிச்சோம் அப்படின்னா வரக்கூடிய திங்கட்கிழமை, இன்று சனிக்கிழமை, இந்த சம்பவம் நடந்தது வியாழக்கிழமை, தெரிவிச்சோம் அப்படின்னா வேலை முடிஞ்சது. அந்த நிறுவனத்தை அபராதம் விதிப்பதோடு அந்த இரண்டு வாகனங்களையும் பறிமுதல் செய்து விடுவார்கள். அரசுக்கு வருவாய் ஏற்படக்கூடிய அளவிற்கு இரண்டு புதிய வாகனங்களோ இல்ல வேற ஏதாவது வாகனமோ வாங்கினா அவங்க இனி தொழிலை தொடர முடியும். இல்லை என்று சொன்னால் தனியார் வாகனத்தின் மூலமாக, தனிநபர் பயன்படுத்தக்கூடிய வாகனத்தின் மூலமாக மருந்துகளை சப்ளை செய்ய இயலாது என்பதை அவர்களுக்கு புரிய வைத்திருக்கிறோம். இது இதன் மூலமாக அரசுக்கு வருமானத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறோம். அரசுக்கு வருமானத்தை கொடுக்காமல் அரசை ஏமாற்றிய அந்த நிறுவனத்தை மக்கள் முன் வைத்திருக்கிறோம். அரசாங்கத்திற்கும் இதை தெரியப்படுத்தி இருக்கிறோம். அரசிற்கு வருவாய் இழப்பு ஏற்படுகிறது பல வகைகளில் என்று சொன்னால் இது போன்ற ஒரு சில சட்டவிரோதமாக செயல்படக்கூடிய மருந்து கம்பெனிகள் மட்டும் இல்ல, மற்ற நிறுவனங்களும் மூலமாகத்தான். இது இதன் பிறகு அந்த நிறுவனம் லைசன்ஸோட இயங்கி இருக்காங்களா, லைசன்ஸ் இல்லாம இயங்கி இருக்காங்களா, பில் இல்லாம மருந்துகள் கொடுக்குறாங்களா, இல்லைன்னா எக்ஸ்பைரி ஆன மருந்துகளை வந்து திரும்ப கொடுக்குறாங்களா, இல்ல அதை ஏதாவது பண்றாங்களான்றது சம்பந்தமான விசாரணையை நம்ம மருந்தாளுநர் துறை மாவட்ட அதிகாரி அவர்களுக்கு அனுப்ப இருக்கிறோம். இது சம்பந்தமாக அந்த நிறுவனம் நிச்சயமாக சரியான முறையில் இயங்கினால் மட்டுமே இனி இயங்க முடியும். தவறான முறையில் இயங்கினார்கள் என்று சொன்னால் அது இழுத்து மூணு முறை ஓய மாட்டோம். நன்றி அருமையுறவுகளே, மற்ற நிகழ்ச்சியில் சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.